அன்பு சகோதர சகோதரிகளே, என்னிலை கண்டு கவலை கொள்ளாதீர். என்னை விட கொடிய நோய், கவலைக்கிடமான நிலை உங்களிடமே உள்ளது. நான் தான் பெரியவன், என்னிடம் நல்ல குணம், நானே சிறந்தவன் என்று அகந்தை என்றும் என்னிடம் இருந்ததில்லை. ஆனால் காலம் போகும் போக்கு என்னை அந்த எண்ணத்தை தூண்டுகின்றது. நான் யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், பின்பு கூறுங்கள் என் எண்ணம் சரிதானா என்று. நான் ஒரு சிறிய குடிலில் உருவானவன். சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆதரவளிப்பதனால் என்னைப் போல் பலர் உருவான காலம் அது. நான் பல வண்ணங்களில் இந்த காலத்தில் இருப்பதைப் போல் மிளிர்ந்தவனல்ல. எம் இனத்தவர்கள் உருவான காலம் அது. எங்களுக்கு வசந்த காலமும் கூட. எங்கள் மூதாதையினர் ஆரம்ப காலத்தில் எலும்புகளாலும் சிறகுகளாலும் உருவானார்கள். காலம் போக போக எங்கள் இனங்களுக்கும் வளர்ச்சி பரிமாணத்தை அடைந்து கொண்டனர். நாம் பல வர்ணங்களிலும் பல வகைகளிலும் மிளிரத் தொடங்கினோம். இந்த காலத்தில் எம்மை பல வயதினர் பயன்படுத்தி இருந்தாலும் என் மனம் நிறைந்து கூறுகின்றேன், எனது பிடித்த பருவத்தினர் வயதினர் என்றால் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இருந்த பிள்ளைகள்தான். உண்மையிலேயே அவர்களின் காலம்தான் எம் இனத்துக்கு வசந்த காலம், பொற்காலம் என்று கூறலாம். எம்மை சரியாக பயன்படுத்தி எமக்கு மதிப்பளித்து எம்மை ஒரு குழந்தைகள் போல் பேணி பாதுகாத்தனர். நாம் அவர்களிடம் மூன்று நிறங்களில் இருப்போம். சிவப்பு, நீலம், கருப்பு என்று இந்த மூன்று வர்ணங்களே மிகையானவர்கள். அதுவும் சிவப்பு வர்ணங்கள் பிழை சரி என்ற திருத்தத்திற்கே பயன்பட்டனர். ஒரு வெள்ளை தாளில் நீல நிறத்திலும் கருப்பு நிறத்திலும் முத்தான எழுத்துக்களால் தெளித்து கிடப்போம். அதில் சிவப்பு நிற திருத்தங்கள் வரையப்படும். ஆஹா, என்ன ஒரு அழகு! இரட்டிப்பான நிறைவாக இருக்கும். நினைத்து பார்க்கவே கண்கள் கலங்குகின்றன. இரு விரல்களுக்கு இடையில் இன்னொரு விரலாய் என்னை நிறுத்தி பலரும் பலவற்றை உணர்த்துவர். ஒரு கதையாய், ஒரு கவிதையாய், சிறுகதையாய், கட்டுரையாய், பரீட்சை விடைத்தாளும் வினாத்தாளும் நானாகவே இருப்பேன். சொல்லிய காதலும் சொல்லாமல் மறைந்த காதலும் காவியமும் பூட்டிய நேசமும் நானாக இருந்திருக்கின்றேன். பலரின் எண்ணங்கள் என்னால் தெளிந்தது. என் பலமும் என் முனைதான், என்னில் இருந்த பலவீனமும் என் முனைதான். விமர்சனங்களும் விசனங்களும் பெற்றுக்கொள்வதில் வல்லவன் நான்தான்.
நான் தனித்தன்மை கொண்டவனல்ல, சுயநலவாதியும் அல்ல. யாரிடம் இருக்கின்றேனோ, என்னை எதற்கு அடிபணியச் சொல்கின்றார்களோ அதற்கு கட்டுப்படுவேன். நான் ஒரு பொதுநலம் கொண்டவன். என்னை வைத்துக் கொள்பவனைக் கொண்டு என் பயணம் அமையும். இவ்வாறு எங்களின் ஆதிக்கம்தான் எங்கும் நிரம்பியிருந்தது. மகிழ்வாகத்தான் பயணம் தொடர்ந்து கொண்டது. காலம் போக போக திடீரென்று பயணங்கள் திசை மாறத் தொடங்கியது. எம்மை எடுத்து பயன்படுத்துபவர்கள் அரிதாக மாறியது. எல்லாம் தட்டச்சு பொறிகளை தட்டிவிட்டு சென்று விட்டார்கள். முத்தான எழுத்துக்கள் முடங்கிப் போகின்றது. எழுத்துப் பழக்கமும் இல்லை, எழுதும் பழக்கமும் இல்லை. கால ஓட்டம் எம்மை கட்டி போட்டு முடமாக்கி விட்டது. அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, நான் உங்களின் நண்பன், உங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துபவன். நான் எந்த தீங்கும் செய்தவனும் அல்ல, செய்யப் போபவனும் அல்ல. என்னை மறந்து விடாதீர்கள். நான் உங்களின் நண்பனாக என்றும் உங்களுடன் இருப்பேன். எழுத்தை மறக்காதீர்கள். என்னை கொண்டு எழுத மறக்காதீர்கள். இப்படிக்கு எழுதுகோல். நன்றி.